ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாய் இருந்தது போல இவரும் தம்மை ஏற்படுத்தினவருக்கு உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எபிரேயர் மூன்று இரண்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். மோசே வாழ்ந்த காலங்கள் நூற்றி இருபது வருடங்கள். முதல் நாற்பது வருடங்கள் பார்வோன் குமாரத்தியின் மகனாக அரண்மனை வாசம். அடுத்து நாற்பது ஆண்டுகள் மீதியான் தேசத்தில் உள்ள ஆடுகளை மேய்க்கிறவர் ஆனார். அதற்கடுத்த நாற்பது வருடங்கள் எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கி கானானுக்கு அழைத்து செல்பவராக வாழ்ந்தார். ஒரு நாள் கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே அவருக்கு தரிசனமானார். முட்செடி வெந்து போகாதிருக்கிற அற்புத காட்சியை பார்க்கும்படி கிட்டே வருகிற மோசேயுடன் கர்த்தர் பேசினார். கர்த்தர் உங்களையும் சந்திக்க விரும்புகிறார். யாக்கோபை சந்தித்து இஸ்ரவேலாய் மாற்றினவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் பெரிய திருப்பத்தையும் மேன்மையும் கொண்டு வர விரும்புகிறார். தமஸ்கு வீதியில் சவுலை சந்தித்த கர்த்தர் இன்று உங்களை சந்திக்க விரும்புகிறார். இனி உங்களுடைய வாழ்க்கையிலே மாபெரும் மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தையும் ஆலோசனையையும் ஆளுகையும் பெறுவீர்கள். கர்த்தர் உங்களை பேர் சொல்லி அழைக்க மோசேயை போல நீங்கள் தேவனண்டை கிட்டிச் சேர வேண்டும். அப்பொழுது அவர் உங்களை அழைக்கும் சத்தத்தை தெளிவாக நீங்கள் கேட்பீர்கள். தேவ பிள்ளைகளே, தீட்டையும் பாவத்தையும் அசுத்தத்தையும் உங்களை விட்டு அகற்றி போடுங்கள். கர்த்தர் தம்முடைய மகிமையால் நிறைத்து உங்களை ஆசீர்வதித்து அவரது திட்டத்திற்கு பயன்படுத்துவார்.
ஜெபம் செய்வோம்.
உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என வாக்களித்த அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, மோசேயை போல நாங்கள் இந்த உலக வாழ்வில் உமக்கு முன்பாக உண்மையுள்ளவர்களாக உத்தமர்களாக வாழத்தக்கதான கிருபையை எங்களுக்கு தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது உமது கிருபை என்னை தாங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்மாவை தேற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். அன்பின் கர்த்தாவே, நீர் எங்கள் கன்மலையாக, எங்கள் கோட்டையாக, எங்கள் தேவனாக, நாங்கள் நம்பியிருக்கிற துருகமாக இருப்பதற்காக நன்றி சொல்கிறோம். அப்பா, இந்த நாளிலும் உங்க சமாதானத்தால் எங்களை நிரப்பி எங்களை ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மையில் வைத்திருக்கிற விசுவாசத்திலிருந்து எந்த வல்லமையும் சூழ்நிலையும் எங்களை பிரித்து விடாதபடி காத்துக்கொள்ள உங்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உலக வாழ்வில் பாடுகள் கஷ்டங்களை அனுபவிக்கிற மக்களை சகல தீமைக்கு விலக்கி காத்து களிப்படைய செய்து ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். தேவனே, பல்வேறு நோய்களினால் பீடிக்கப்பட்டும் விபத்தினால் பாதிக்கப்பட்டும் மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் சிகிச்சையில் இருப்போருக்கு உங்க பலத்தால் அவர்களை இடைக்கட்டி ஆரோக்கியம் சுகபலம் தந்து வாழ தேவன் வழிநடத்தல ஜெபிக்கிறோம். கடலோர கிராம மக்கள் ஆசீர்வதிக்கப்படவும், கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், பாவ சாப கட்டுகளுக்கு தங்களை விலக்கி காத்துக்கொள்ளவும் தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வெளிநாடுகளில் வாழுகிற இந்தியர்களின் கையின் பிரயாசங்கள், வேலை, தொழில், குடும்பம் ஆசீர்வதிக்கப்படவும், கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பங்களிலும் தேவ சமாதான நிறைவாய் பெருகவும், ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள், அப்பம், தண்ணீர், வேலை, தொழில், வியாபாரம் ஆசீர்வதிக்கப்படவும், பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து தீமைக்கு விலக்கி தங்களை காத்துக் கொள்ளவும், பள்ளி கல்லூரிகளில் படிக்கிற பிள்ளைகளுக்கு உங்களுடைய சம்பூர்ண ஞானத்தால் நிறைத்தரவும், வேலைக்காக முயற்சிப்போருக்கு தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்பை தந்தரவும், திருமணமாகாத பிள்ளைகளின் திருமண தடைகளை அகற்றி ஏற்ற வாழ்க்கை துணை தந்தரவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நெடுங்காலமாய் பிள்ளைக்காக காத்திருக்கும் தம்பதியரின் குறைகளை அகற்றி சந்ததி விருத்தியடை செய்திடவும், பேறுகாலத்தை எதிர்நோக்கி இருக்கிற கர்ப்பஸ்திரீகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாக செய்திடவும் ஜெபிக்கிறோம். கடன் பிரச்சனையினால் தவிக்கிறவர்கள் கடன்கள் தீர்ப்பதற்கான வழிகள் திறக்கப்படவும், பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்புடன் பயணம் செய்யவும், ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், வாகனங்களை ஓட்டுகிறவர்கள் விபத்தின்றி கவனமாய் ஞானமாய் செயல்படவும் தேவன் வழிநடத்திட ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும், ஆளுமை பொறுப்பில் இருக்கிறவர்கள் உண்மையாய் நீதியாய் நேர்மையாய் உமக்கு முன்பாக தங்களை காத்துக்கொள்ளவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமீன்.